ஏன்னா அந்த கடையில் வந்துட்டு நிறைய ப்ராடக்ட் அட்டகாசமாக நிறையா போகுது. அது சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இங்கே காஃபி பார்த்துட்டு இருக்கிறது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து சீஸி இல்லாத ஃபுட்டை வந்து நம்ம பார்க்கவே முடியாது. வின்டர் வந்துருச்சு அப்படின்னாலே கொஞ்சம் சீ பாக்ஸ் வச்சுருக்காங்க, நம்ம எடுத்துக்கலாம். அங்கே பாருங்கள் எவ்வளோ பண்ணிட்டாங்க. அப்புறமா நாங்கள் வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொன்றும் எடுக்கும்போது என் ஹஸ்பண்ட் தான் ப்ரைஸும் கம்மியாக இருந்தது. ஹாய்ங்க, என்னோட சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் இங்கே நல்லா இருக்கிறோங்க. இன்றைக்கி இந்த வீடியோ ஃபுல்லாக நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா costco shopping தாங்க நான் கிளம்பிட்டு இருக்கோங்க. costco ஷாப்பிங்கில் நான் என்னென்ன ப்ராடக்ட்லாம் வாங்கினேன், அங்கே என்ன சம்திங் டிஃப்ரெண்ட்டான ப்ராடக்ட்ஸ்லாம் பார்த்தோம் அப்படின்னு கூட ஷேர் பண்ணிக்கிறேங்க. america வில் பார்த்தீங்கன்னா கிளைமேட் வந்து சூப்பராகவே வெயிலாக இருக்குது. இந்த வெயிலுக்காக தான் 6 மாதம் காத்திருந்தோம் அப்படிங்கிற மாதிரி நல்லா வெயில் அடித்து கொளுத்துதுங்க. இங்கே வீட்டிலேருந்து costco போகிறதுக்கு நியர்லி 40 மினிட்ஸ் ஆகும். ஸோ ஆல்மோஸ்ட் ட்ரைவ் பண்ணி costco ஹோல்சேல் ஷாப்க்கு வந்தாச்சுங்க. costco shopping அப்படின்னாலே எப்பயுமே ஃபன்னு தாங்க. ஏன்னா அந்த கடையில் வந்துட்டு நிறைய ப்ராடக்ட் வந்து சீசனல் ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மந்த்துமே ப்ராடக்ட்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸாகவே இருக்கும் ப்ராடக்ட்டு. இப்போ வந்து சம்மர் சீசன் அப்படிங்கிறனால சும்மா அட்டகாசமாக நிறையா ஹோம் டெக்கரேஷன்ஸு அப்புறமா ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம் வாங்க. கடைக்குள்ளே வந்ததுமே பார்த்தீங்கன்னா எப்பயுமே இந்த மாதிரி டிவி பேக்ரவுண்ட்ஸ் தாங்க இருக்கும். ஸோ கலர் கலராக டிவி ஆட்ஸ் எல்லாமே ஓடிட்டுருக்கோம். costco ஷாப் பார்த்தீங்கன்னா எப்பயுமே க்ரௌடடாக இருக்குங்க. அதுவும் நம்ம சாட்டர்டே சண்டேலாம் வந்தோம்னா சொல்லே தேவையில்லை, கார் பார்க்கிங் கூட இடம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால மேக்ஸிமம் சாட்டர்டே சண்டே வந்து அவாய்ட் பண்ணிடுவோம் நாங்கள். ஷாப்பிங் பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்த பொருள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேப்பிள் சிரப் தாங்க. ஆக்சுவலி மேப்பிள் சிரப் வாங்கி 1.5 மந்த் ஆக போகுது. பேன் கேக் அப்புறம் இட்லி தோசாங்கிற மாதிரி எதுக்குனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறமா காஃபி வந்து நான் மேக்ஸிமம் இந்தியன் ஸ்டோர்ஸில் தான் எடுப்பேன். இந்த டைம் வந்து என்னோடய ஃப்ரெண்டு சஜஸ்ட் பண்ணியிருந்தாங்க, இங்கே காஃபி வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்ன ஃப்ளேவர் எடுத்தேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவோட எண்டில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த காஃபி ஃப்ளேவர் வந்து செம்ம டேஸ்ட் அண்ட் சான்ஸ்லெஸ்ஸாக இருந்ததுங்க. அப்புறமா நமக்கு ரொம்ப ரொம்ப தேவையான 365 நாளும் யூஸ்ஃபுல்லான இருக்கிற ப்ராடக்ட் அப்படின்னா இந்த ஜிப்லாக் தாங்க. costco வில் தான் நான் எப்பயுமே எடுப்பேன். கிட்டத்தட்ட 1.5 இயர்ஸ் ஆயிடுச்சு இந்த ஜிப்லாக் எடுத்து. அதனால அந்த பேக் காலி ஆயிடுச்சுங்கிறனால இப்போ திரும்ப வந்து நான் எடுக்கிறேங்க. இந்த ஜிப்லாக் பார்த்தீங்கன்னா செம்ம குவாலிட்டியாக இருக்கும் இந்த costcoல எடுக்கிறது. அது மாதிரி வாஷபிள் அண்ட் ரீயூசபிள் பண்ணிக்கலாம்.
இந்த பேக் வந்துட்டு நாங்க எப்போ வாங்கினோமா?
ஸோ நான் வந்து ஒன்ஸ் டைம் எடுத்து நான் திரும்ப திரும்ப 2 or 3 times use பண்ணி வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் அதை வந்து தூக்கி போடுவேன்.
1 இயர் இருக்குமா? 2 years. 2 இயர்ஸ்க்கு முன்னாடி நாங்கள் இந்த பேக் எடுத்தோம் $60. ஸோ வந்துட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஸோ குவாலிட்டி இருக்கும்.
ஸோ அதனால ஒரு கிட்டத்தட்ட நமக்கு வந்து 1.5 இயர்ஸ் வரும் இந்த பேக் எடுத்தோம் அப்படின்னா. அப்புறமா பார்த்தீங்கன்னா அப்புறம் வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணுற அந்த கார்பேஜ் டஸ்ட்பின் கவர் தாங்க நான் எடுத்தேன்.
ஸோ இது வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதனால திருப்பி இந்த பேக் அகைன் எடுத்தோம்.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இதோட பிராண்ட் வந்து கிரிக்லாண்ட் கிச்சன் பேக்கு. வெயிட் பார்த்தீங்கன்னா 13 கேலன் 200 பேக்ஸ் இருக்குதுங்க. ஸோ இது வந்து நம்ம கார்பேஜ் வந்து ஈஸியாக கரெக்டாக தூக்கி போடுறதுக்கும் அது வந்து நல்லா லீக்கேஜ் ஆகாமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப சூப்பர் திக்கனாகவே இருக்கும். நான் எப்போயுமே இங்கே தான் எடுப்பேன்.
ஸோ கிட்டத்தட்ட இதுவும் 1 இயர் வரும் பேக்கு. காஸ்ட்கோவில் கொஞ்சம் கொஞ்சம் சம்மர் டீல்ஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் ரொம்ப நாள் கழித்து வந்து கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் என்னென்ன தேவையோ அதெல்லாம் ரீஸ்டாக் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி திங்கிங்கில் தாங்க வந்தேன். இங்கே பாருங்களேன், ஸ்கூல் ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறனால நிறைய ஸ்கூல் பேக்ஸு அப்புறமா லன்ச் பேக்ஸுன்னு சொல்லிட்டு வச்சுருந்தாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே வச்சுருக்கிறது I think transparent back மாதிரி இருக்குது. டிரான்ஸ்பரண்ட் பேக் மட்டும் இல்லை, ஸோ நார்மலாக யூஸ் பண்ணுற காலேஜ் பேக்ஸுமே இருந்தது.
எடுக்கணும்.
அப்படிங்கிறதுக்காக நான் பார்க்கலங்க, இது வந்து நான் உங்ககிட்ட காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் கேப்சர் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ பேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 2 years once, 3 years once அந்த மாதிரி தான் நாங்கள் சேஞ்ச் பண்ணுவோம். ஏன்னா இங்கே பேக்குக்குள்ளே யாருமே புக்கு பென்சில்லாம் வச்சு எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. எவ்ரி திங்ஸ்லாம் முன்னாடியே சப்மிட் பண்ணிவிடுவாங்க. அதனால பேக் வந்து 3 years or 4 years once கூட பண்ணிக்கலாம். அப்புறம் என் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. காஸ்ட்கோவில் வந்து மேக்ஸிமம் நான் டாப் எடுப்பேங்க. அப்புறமா டீசர்ட் இந்த மாதிரிலாம் போட்டிருப்பாங்க. சம்மருக்கு வந்துட்டு சம்மர் வெரைட்டிஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கும். வின்டர் வந்தீங்கன்னா வின்டருக்கு ஏற்ற மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்வெட்டர் அந்த மாதிரி இருக்கும். ஆனால் குவாலிட்டி வந்து சூப்பராக இருக்குங்க. ப்ரைஸுமே ஒர்த்தபிள் ப்ரைஸாக இருக்கும். நான் நிறையா தடவைலாம் $5க்கு 2 or 3 pieces of டீஷர்ட்லாம் எடுத்திருக்கேன்.
ஹோம்
ஹோம் வச்சுருக்கவங்க வந்து இந்த மாதிரி 6 பீசஸ் ஆஃப் சோஃபா செட்லாம் எடுப்பாங்க. செப்பரேட் செப்பரேட் பீசஸாக 6 வச்சுருக்காங்க. அதில் வந்து சென்டரில் இருக்கிறது மட்டும் ஓப்பனபிள் இருக்கிற மாதிரி நம்ம ஏதாவது ஸ்டோரேஜ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி சோஃபா செட் வச்சுருந்தாங்க. நான் பார்த்ததுலேயே அது வந்து ரொம்ப அட்ராக்ஷனாக இருந்தது.
காஸ்கோல
காஸ்ட்கோவில் வந்து எப்பயுமே நம்ம ஒரு பொருள் பார்க்குறோம், ஓப்பனபிளாக வச்சுருக்காங்க, நமக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறப்ப நம்ம மல்டிபிள் பீசஸ் வந்து இங்கே எப்பயுமே ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்குங்க. நம்ம வந்து அதை எடுத்துகிட்டு போய்க்கலாம். நம்ம வந்து சோஃபா, இந்த சோஃபா நமக்கு செட் ஆகுதா அப்படிங்கிற மாதிரி நம்ம உட்காந்து ஃபர்னிச்சர் ஷாப் போனீங்கன்னா எந்த மாதிரி செலக்ட் பண்ணி எடுக்கலாமோ அந்த மாதிரி செலக்டபுளாக எடுக்கலாம்.
ஒரு
சப்போஸ் இங்கே வந்து ப்ராடக்ட் ஸ்டாக் இல்லை அப்படிங்கிறப்ப நம்ம வந்து ஆன்லைன்லேயுமே அதை பார்கோட் கொடுத்து ஸ்கேன் பண்ணி நம்ம ஆன்லைனில் இருந்தும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் costco வெப்சைட்டில். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கம்ஃபோர்ட் கூலிங் பில்லோங்க. செம்ம சாஃப்டாக இருக்குங்க. எப்படி சொல்கிறது, அது மாதிரி நம்ம அது மேலே படுக்கும்போது அவ்வளோ கூலிங்காகவும் இருக்கும். ஸோ அட்ஜஸ்டபிள் அண்ட் கம்ஃபர்டபுள் பில்லோனே சொல்லணுங்க. இங்கே பேக்கில் பாருங்களேன், என்னோடய பேக்கில் வந்து ஃபுல்லாக கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிட்ஸு, அடல்ட்டு, அப்புறம் நைட் வியர்ஸ், உமன்ஸுக்குன்னு சொல்லிட்டு நிறையா ட்ரெஸ்ஸஸ் வந்து எப்பயுமே காஸ்ட்கோவில் அவைலபிளாக இருக்குங்க. இந்த டைம் வந்து நாங்கள் ட்ரெஸ் செக்ஷனுக்குள்ளே ரொம்ப போகலை. இந்தியன் ப்ராடக்டில் பன்னீர் வந்து நான் எப்பயுமே இங்கே எடுப்பேங்க காஸ்ட்கோவில்.
ஹோல்
பன்னீர் பேக் பார்த்தீங்கன்னா 3 or 4 times வந்து நம்ம வைக்கலாம் பெர் ஹெட் 4 மெம்பர்ஸ் இருந்தீங்க அப்படின்னா. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சிக்கன் பிரெஸ்ட்டு தான். ஃபுல்லி குக்குடு பேக் தான் இந்த சிக்கன் பிரெஸ்ட்டு. நம்ம சாலட்லாம் சாப்பிடும்போது ஒரு பேக் அப்படியே ஓப்பன் பண்ணி அந்த சிக்கன் பிரெஸ்ட்டை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி நம்ம சாலட்டில் அப்படியே டேரெக்டாக ஆட் பண்ணி சாப்பிட்லாம். Everything is cooked pack தான் அந்த பேக்கு.
மீட்டு தான் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்காங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த செக்ஷன் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான்வெஜ் செக்ஷன், அப்புறமா சீஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதுமே ஹம் அப்படின்னு போட்டிருக்காங்க.
கறியை
18 மந்த்ஸ் யூஸ் பண்ணலாங்கிற மாதிரி. I think நம்ம மாடு தாங்க அதோட ஃப்ளெஷ்ஷை வந்து இந்த மாதிரி எடுத்து ஸ்டோர் பண்ணியிருக்காங்க.
ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிறது ரொம்ப ரேர்.
இது எல்லாமே பேக்டு ஐட்டம் தான். பட் நான்வெஜ்ஜு மேக்ஸிமம் இங்கே நான்வெஜ் ஐட்டம்ஸ் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நமக்கு கிடைக்காது. இந்த மாதிரி பேக்டு ஐட்டம்ஸ் தான் வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வெரைட்டிஸ் ஆஃப் பேக் வந்து சீஸில் வந்து ஏகப்பட்ட வெரைட்டிஸ் அண்ட் ஃப்ளேவர்ஸில் வந்து இங்கே Costcoல எடுக்கலாம். இந்த டைம் பார்க்குற பேக் வந்து வெரைட்டி பேக்குன்னு சொல்லிட்டு கிமி சீஸி அப்படின்னு சொல்லிட்டு ஏஜ்டு சிடார் அந்த மாதிரி எல்லாமே இவங்க வந்து சிடார் அந்த சீஸ் ஐட்டம்ஸை அப்படியே சைடாக வந்து கிராக்கர்ஸ் மாதிரி கடித்து சாப்பிடுவாங்க. எப்படி நம்ம ப்ரெட்டில் அப்புறமா பாஸ்தாலலாம் நம்ம ஆட் பண்ணி சாப்பிட்ற அந்த சீஸை வந்து இவங்க வந்துட்டு நார்மல் பைட்ஸ் மாதிரி எடுத்து சாப்பிடுவாங்க. அந்த பேக் தான் இப்போ நான் உங்களுக்கு காட்டினது. பார்க்கலன்னா அகெயின் பேக் போயிட்டு பார்த்துட்டு வாங்க, புரியும். அமெரிக்கன் ஃபுட்டில் வந்து சீஸி இல்லாத ஃபுட்டை வந்து நம்ம பார்க்கவே முடியாது. அதனால எந்த ஃபுட்டாக இருந்தாலுமே மேக்ஸிமம் இன்க்ளூடட் சீஸில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் ஃப்ளேவர்ஸில் வந்துட்டு எந்த கடைக்கு போனாலுமே நம்ம எடுக்கலாங்க. america வில் சம்மர் ஹாலிடே போயிட்டுருக்கு. அதனால எப்படினாலும் கிட்ஸ் வந்து வந்து போவாங்க அப்படிங்கிறனால இங்கே பாருங்களேன் எவ்வளோ வெரைட்டிஸ் ஆஃப் டாய்ஸ் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டாய் எல்லாமே கூலிங் டாய் மாதிரி இருக்குது. நம்ம தொட்டு பார்க்கும்போதே அவ்வளோ சாஃப்டாகவும் கூலிங்காகவும். ஸோ வந்து எடுத்த உடனே கிட்ஸ் வந்து விடமாட்டாங்க, கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளோ அட்டகாசமாக நிறைய வெரைட்டிஸில் கொடுக்குறாங்க Costcoல. ப்ரைஸுமே ஒர்த்தபிள் தாங்க. ஸோ அந்த ஒரு குட்டி டாயே நியர்லி $8 to $9 தான் இருக்குது. america வில் சம்மர் வந்து ஆல்மோஸ்ட் க்ளோஸ் ஆக போகுது. வின்டர் வந்து இன்னும் கொஞ்ச நாளில் வந்துடும் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனால வின்டர் வந்துருச்சு அப்படின்னாலே கொஞ்சம் சீக்கிரமாகவே இருட்டிடும். அப்போ எல்லாருமே வீட்டு முன்னாடி ஒவ்வொரு செலிப்ரேஷனையும் அவ்வளோ கிராண்டாக கொண்டாடுவாங்க. ஸோ லைட்டிங்ஸ் எல்லாமே போட்டு ஹலோவின் வருது, கிறிஸ்மஸ் வருது, அதனால அதுக்குரிய டெக்கரேஷன்ஸ் எல்லாமே இப்போவே சேல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க Costcoல. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹலோவின் வித் பம்கின் ஃபேஸ் வச்சு. ஸோ இந்த பேக் ஃபுல்லாகவே ஓப்பன் பண்ணி எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறதுக்கு டெமோக்கு ஒரு பீஸ் வச்சுருக்காங்க. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இங்கே சைடில் இருக்கிறது எல்லாமே மல்டிபிள்ஸ் ஆஃப் பாக்ஸஸ்ங்க. இந்த பாக்ஸஸ் வந்துட்டு நமக்கு என்ன வேணுமோ நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி. என்னோட பசங்க வந்து செம்ம எக்ஸைட்டடாக அந்த ஸ்கெலிட்டன் கூட வந்து டான்ஸே ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. அதோட டான்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்திருக்கு மித்துலனுக்கு. Costco shopping வந்து எப்பயுமே ஃபன்னு தாங்க. ஒவ்வொரு ப்ராடக்டையும் பார்த்து பார்த்து ரீட் பண்ணி அது என்னன்னு புரிஞ்சு வாங்குறதுக்கே நமக்கு கூட கொஞ்சம் நேரம் டைமிங் ஆகும். ஆல்வேஸ் ஷாப்பிங்னாலே நம்ம 1 hour முடிச்சிருவோம் அப்படின்னா Costco ஷாப்பிங்லாம் வந்தோன்னா கூட கொஞ்சம் நேரம் டைம் ஆகும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க ஒரு ஜெயிண்ட் அனிமல் இருக்குல்லங்க, அதுவும் சேம் ஒரு டெமோ பீஸ்க்கு தான் வச்சுருக்காங்க. நம்ம பட்டன் அங்கே ஆன் பண்ணோம் அப்படின்னா அது வந்து ஒர்க் ஆகுற மாதிரி செட் பண்ணியே வச்சுருக்காங்க. வேணுங்கிறவங்க மல்டிபிள் பீஸஸ் சைடில் பாக்ஸ் வச்சுருக்காங்க, நம்ம எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ டாய்ஸ், நிறையா வெரைட்டிஸ் ஆஃப் டாய்ஸ் இருந்ததுங்க இந்த டைம் நான் Costcoல.
தனியாக ஒரு செக்ஷனே வச்சுருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே லைட்னிங். நம்ம வீட்டுக்கு வெளியே இங்கே வந்து நிறையா கார்டன் இருக்கும். சொந்தமாக வீடு வச்சுருக்கவங்களுக்கு முன்னாடி கொஞ்சம் கார்டன் செட்டிங்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அந்த கார்டனிங்கில் அழகழகாக வைக்கிறதுக்கான நிறையா லைட்னிங்ஸ் எஃபெக்டோடு இருக்க மாதிரி எல்லாமே, நான் சொன்னேன் இல்லைங்க கிறிஸ்மஸ் லைட்ஸு, அது ரிலேட்டடாக எல்லாமே இப்போவே சேல்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்புறமா நாங்கள் வந்து அந்த வீக்குக்கு தேவையான ஃப்ரூட்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கடைசியாக காஸ்ட்கோவில் ஃப்ரூட் செக்ஷன் போயிருந்தோம். ஃப்ரூட் செக்ஷன் பார்த்திங்கன்னா பனானா ஸ்லைஸ் வந்து ஒரு 3 LB வருங்க. அந்த ஒரு 3 LBயே $2 கிட்டத்தட்ட. ஸோ இந்த டைம் வந்து வாட்டர் மெலனும் போட்டிருந்தாங்க. நிறைய பேக் ஆஃப் வாட்டர் மெலன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. அப்புறமா costco வந்தோம்னா இந்தியன் நாம் என்ன எடுப்போம்? கண்டிப்பாக காஸ்ட்கோவில் வந்து கார்லிக் வந்து எடுக்காதவங்க இருக்கவே மாட்டாங்க இந்தியன். ஏன்னா இங்கே வந்து நல்லா பல்காகவே கிடைக்கும் காஸ்ட்கோவில். ஒரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரூட்ஸுமே வேரியேஷன்ஸ் ஆகுங்க. இந்த டைம் பைனாப்பிள் வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சுருந்தாங்க. ஆரஞ்சு வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். அப்புறமா ஒரு ஃப்ரூட் எடுத்தோங்க. ஐயோ, இது வரைக்கும் நான் காஸ்ட்கோவில் நான் பார்க்கல. மேபி நான் என்னோட கண்ணில் தட்டுப்படலையா என்னன்னு எனக்கு தெரியல. பட் இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். பார்த்த உடனே எங்கள் அப்பா தான் ஞாபகம் வந்தாங்க அந்த ஃப்ரூட் எடுக்கும் போது. பைனாப்பிள் தான் இப்போ நான் சூஸ் பண்ணிகிட்ருக்கோம், எந்த மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒவ்வொன்றும் எடுக்கும் போது என் ஹஸ்பண்ட் கிட்ட கேட்பேங்க, இது ஓகேவா ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்களேன், நான் சொன்னது இந்த ஃப்ரூட் தான், மங்குஸ்தான் ஃப்ரூட் தாங்க நான் சொன்னேன். இப்போ தான் நான் பார்க்குறேன். பார்த்தோன்னே எடுத்துடணும் அப்படின்னு தோணிடுச்சு. ஆக்சுவலி மங்குஸ்தான் வந்து அப்பா எப்பயுமே எடுத்துகிட்டு வருவாங்க. அந்த சீசன் வந்த உடனே அப்பா வந்து மங்குஸ்தான் ஃப்ரூட் வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. ஸோ இங்கே வந்து கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேரு. இந்த டைம் நான் பார்த்தேங்க. ஒரு மங்குஸ்தான் பேக்கில் வந்துட்டு 6 பீசஸ் வச்சுருந்தாங்க. $14, அதாவது இந்தியன் ப்ரைஸ் படி 1150 ரூபாங்க. சால்மன் வெரைட்டிஸ் ஏதாவது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நெக்ஸ்ட் வந்து நான் சால்மன் செக்ஷனுக்குள்ளே பார்த்துட்டு இருந்தேன். நிறையா சாலட் வச்சுருந்தாங்கங்க இங்கே. இது எல்லாமே பேக்டு சாலட் தான், பட் ஃப்ரெஷ் பீசஸ் மாதிரி இருக்கும். ஸோ அவங்க அந்த டைம் உள்ளே வந்து கிச்சன் இருக்குங்க. ஸோ அந்த கிச்சனில் வந்து எவ்ரி திங் is ready பண்ணி அவங்க இங்கே வந்து ரேக் பண்ணிடுவாங்க. லேபிள் பண்ணி அந்த மேலே இருக்க லேபிளில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்காங்க, என்னென்ன இன்க்ரீடியன்ஸ், என்னென்ன கலோரிஸ் அப்படிங்கிறத எவ்ரி திங் பர்ஃபெக்டாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க.
சாலட்
ஆப்ஷன் பாக்ஸ் எடுக்கிறோம் அப்படின்னா அதிலவே ட்ரெஸ்ஸிங், அப்புறமா ரேஞ்ச் அந்த மாதிரி எல்லாமே உள்ளே வச்சுருப்பாங்க. ஸோ ஒரு கம்ப்ளீட் லஞ்சு, டின்னர் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து காஸ்ட்கோவில் இங்கே நிறையா பேர் எடுப்பாங்க, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா நாங்கள் ஓட்ஸ் ஏதாவது செலக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த செக்ஷன் வந்திருந்தோங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஹனி ஆஃப் ஓட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இது ரொம்ப நாளாக நான் வாங்க நினச்சிட்டு இருந்தேன். ஸோ நல்லா அந்த பேக் எடுத்தேன். ஸோ நார்மலாக நம்ம மில்க் ஆட் பண்ணிவிட்டு நிறையா ஸ்லைஸ்டு ஆல்மண்ட்ஸ்லாம் போட்டிருக்காங்க. ஸோ அதோட ப்ரைஸுமே கொஞ்சம் கம்மியாக இருந்தது, $7 போட்டிருந்தாங்க.
பேக்
ஒரு ஜெயின் பேக் மாதிரி தாங்க. நம்ம எடுத்தோம் அப்படின்னா நியர்லி 2 months வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹோல் பேக்கு பெர் ஹெட் சாப்பிட்டோம் அப்படின்னா. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு பாருங்களேன். ஓட்ஸில் வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஆனால் everything is no added sugar அப்படிங்கிற மாதிரிங்க.
ஸோ ஒரு பேக் ஃபுல்லாகவே கொஞ்சம் ப்ரைஸஸ் எல்லாமே வேரியேஷனாக இருந்தது. நான் எப்போயுமே ஓட்ஸ்க்கு சைடில் வந்து க்ரன்ச்சஸ் மாதிரி ஏதாவது நான் சூஸ் பண்ணுவேன். இந்த டைம் வந்து டார்க் சாக்லேட் பீனட் பட்டர் போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஹஸ்பண்ட் சொன்னாங்க. பட் ஆனால் அதில் நான் என்ன நோட் பண்ணேன் அப்படின்னா, இங்கே ஸ்டார் போட்டிருக்காங்கல்லங்க, இந்த ஸ்டார் போட்டிருந்தாங்கன்னா இந்த ஸ்டாக்கு இதோட முடியுது அப்படின்னு அர்த்தம். இந்த ப்ராடக்டோட ஸ்டாக்கு இதோட முடியுது, இதுக்கப்புறம் எப்போ ரீஃபில் வரும்னு தெரியல, மேக்ஸிமம் இதோட முடியுதுங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஸ்டார் போட்டு மென்ஷன் பண்ணி ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்கன்னா ஸோ அந்த பேக் எடுக்கிறதுக்கு நிறையா பேர் யோசிப்போம். ஏன்னா நமக்கு டேஸ்ட் பிடிச்சி நம்ம அதை திரும்ப கன்டினியூ பண்ணலான்னு வரும்போது அந்த பேக் இங்கே இருக்காது. ஸோ அதனால நான் அந்த இது எடுக்க வேணாம்னு சொல்லிட்டு வேறு ஏதாவது சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நானும் ஹஸ்பண்டும் செக் பண்ணிட்டு இருந்தோம். இது பார்த்திங்கன்னா no added sugar blueberry cinnamon nut granola. So அதாவது கர்னோலா அப்படிங்கிறது நம்ம ஓட்ஸ் சாப்பிடும்போது ஒரு கை எடுத்து போட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட் அண்ட் யம்மியாகவும் இருக்கும். இல்லை நம்ம க்ரன்ச்சஸ் மாதிரியும் நம்ம எடுத்து சாப்பிட்லாம் டீ ஆர் ஸ்நாக் டைமில், அதுவும் சூப்பராக இருக்கும். நான் இதை வச்சு நான் ஒரு ரெசிபியும் ட்ரை பண்ணியிருந்தேன். அதோட லிங்க் வந்து நான் இந்த டிஸ்கிரிப்ஷனுக்கு கீழே ஷேர் பண்ணுறேன். செக் பண்ணாதவங்க செக் பண்ணி பாருங்கள். மார்னிங் சம்டைம்ஸ் நமக்கு வந்துட்டு டம்மி கொஞ்சம் ஃபில்லாக இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம பிளண்டர் ஸ்மூத்தி ஏதாவது குடிப்போம். ஸோ அந்த டைமிங்கில் வந்து பிளண்டர் ஸ்மூத்தி இங்கே ஃப்ரோசனாகவே வச்சுருப்பாங்க. மேங்கோலாம் கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க. ஸோ அதனால் ஃப்ரோசன் பேக்கில் நான் அந்த டைம் வரும்போது நான் பார்த்தேன், அதனால் அது எடுத்திருந்தேன். அதுக்கப்புறமா நிறையா கேக் செக்ஷன்ஸ்லாம் சம்திங் டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க. அது எல்லாமே நான் செக் அவுட் பண்ணிட்டு இருந்தேங்க. க்ரீக் யோகட் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அங்கே என்ன வெரைட்டிஸ் இந்த டைம் வச்சுருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஜஸ்ட் கோ த்ரூ பண்ணிட்டு இருந்தேன். ஓக்கியோஸ் 000ன்னு சொல்லிட்டு பிளண்டட் க்ரீக் யோகட்டுங்க. ஸோ நம்ம வந்துட்டு நார்மல் யோகட், ஹோல் யோகட் வந்து நம்ம எடுத்துப்போம். பட் க்ரீக் யோகட் வந்து கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். That is also good for health அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதனால் இந்த டைம் வந்து நான் க்ரீக் யோகட் போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் அதுதான் சூஸ் பண்ணோம் இந்த பேக்கு. இதில் மொத்தம் பார்த்தீங்கன்னா ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி, அப்புறமா வெனிலா ஃப்ளேவர்னு சொல்லிட்டு 3 வெரைட்டிஸ் ஆஃப் டைப்ஸ் கொடுக்குறாங்க. நான் சொன்னேன் இல்லைங்க, இந்தியன்ஸ் என்னோடய ஃப்ரெண்டு சஜஸ்ட் பண்ணாங்க ஒருத்தங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த காஃபி ஃப்ளேவர் தாங்க. நான் நார்மலாக இந்தியன் ஸ்டோரில் தான் எப்போயுமே காஃபி எடுப்பேங்க, காஃபி பவுடர். இந்த டைம் வந்து நான்
Coffee Taster's Choice.
இந்த டைப் வந்து நான் சூஸ் பண்ணி எடுத்துகிட்டு போனேன். பட் எப்படி இருக்குமோன்னு யோசிச்சுட்டே தான் போயிருந்தோம். ப்ரைஸும் கம்மியாக இருந்தது. ஆனால் வீட்டுக்கு போய் காஃபி உடனே போட்டு குடிச்சு பார்த்தோங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ அதனால் ஓகே நெக்ஸ்ட் டைமும் இதுவே ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் அதை ஒரு தடவை எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் அந்த ஃப்ளேவரை. இந்தியாவிலலாம் நம்ம தேங்காய் எண்ணெய் வந்து இவ்வளோ பல்காக பார்த்துருக்க மாட்டோம். இங்கே எப்பயுமே பல்காக தான் கிடைக்கும் Costcoல. அது மாதிரி தேங்காய் எண்ணெய் வந்து மேக்ஸிமம் இங்கே தான் நிறையா பேர் எடுப்பாங்க. இந்த மாதிரி பல்காக நம்ம ஒன்ஸ் எடுத்துட்டோம் அப்படின்னா 1 இயர் வரும்னே சொல்லணுங்க. அதுக்கப்புறமா அவகேடோ ஆயில் ஸ்ப்ரே அது வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பட் இந்த டைம் என்கிட்ட அது ஸ்டாக் தேவையில்லை அப்படிங்கிறனால ஜஸ்ட் அது கோத்ரூ மட்டும் உங்களுக்கு கேப்சர் மட்டும் பண்ணுங்க. ஸோ ஷாப்பிங் ஆல்மோஸ்ட் முடிஞ்சாச்சு. ஸோ பசங்க வந்து பீஸா சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே, அவங்களுக்கு என்ன ஃப்ளேவர் வேணுமோ அதவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பீஸா செக்இன்ல போய் பீஸா வந்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிவிட்டு என்னோடய பையன் ரணதீரன் வந்து பில்லை கொண்டு வந்து பீஸா வாங்குறதுக்காக தான் நாங்கள் இப்போ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். Costco shopping வர எல்லாருமே கண்டிப்பாக இங்கே ஒரு பீஸா வந்து லைட்டாக ஒரு பைட் பண்ணிட்டாவது போவாங்க. அதுவும் எங்கள் ரணதீரன் வந்து ரொம்ப Costco வந்துட்டாலே கண்டிப்பாக பீஸா சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட்லேயே சார் வருவார். அதனால் அவங்களுக்கு இன்றைக்கி பிடிச்சது வந்து பெப்ரோனி பீஸா தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் நான் பெப்ரோனி, அப்புறம் ரணதீரன், நாங்கள் ரெண்டு பேருமே பெப்ரோனி பீஸா போயிருந்தோம். மித்திரன் வந்து சீஸ் பீஸா வேணும்னு சொல்லியிருந்தாங்க. பட் டேபிளுக்கு வந்தவுடனே அவங்களோட ஆப்ஷன்ஸ் எல்லாமே சேஞ்ச் ஆகிடுச்சு. ஸோ அதனால் எங்கள் ரெண்டு பேருக்குமே பெப்ரோனி பீஸா கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி ஓகே எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்டு நானும் என்னோடய ஹஸ்பண்டும் அந்த ஒரு பீஸால நாங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்குவோம். ஆல்மோஸ்ட் டின்னர் ஃபினிஷ்டு தாங்க. இவ்வளோ தான் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சஜஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீக் இன்னொரு சம்திங் இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷனோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.